வணக்கம், நான் abishek. ஒரு நாய் ஒன்று வழி தவறி ஒரு காட்டுக்குள்ளே போயிடும். இப்போ என்ன செய்கிறது இந்த இங்கேருந்து போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது வழி தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சிட்டு இருந்த டைமில் பார்த்து ஒரு சிங்கம் ஒன்று தூரத்தில் வர்றதை அந்த நாய் கவனிக்கும். அந்த சிங்கமும் சரியானதை பார்க்கும்போதே தெரியுது சரியான பசியில் வந்துட்டு இருக்குது. இந்த நாய்க்கு ஒரு விஷயம் விளங்குது. இப்போ அந்த சிங்கம் தண்ணியை கண்டுதன்று சொன்னால் நிச்சயமாக அது இருக்கிற பசிக்கு என்னைய சாப்பிட்ரும் அப்படின்றத நாய் தூரத்தில் வச்சே புரிஞ்சு கொள்ளுது. புரிஞ்சுக்கொண்டோன்னே என்ன செய்யுதுன்னு சொன்னால் பார்த்தா அந்த ஒரு மரத்துக்கு கீழே நிறைய எலும்புகள் இருக்கும். அப்போ அந்த சிங்கம் ஓரளவு கிட்ட தன்னுடைய குரல் கேட்க அளவு தூரம் கிட்ட வந்தோடனே இந்த எலும்புகளை பார்த்து கடிச்சு கடிச்சு கொண்டு அந்த நாய் சொல்லும், ஆ சிங்கத்தை கொண்டு சாப்பிட்றது இவ்வளவு ருசியாக இருக்குது, ஆனால் இருந்தாலும் என்னுடைய பசி அடங்கலை, இன்னும் ஒரு சிங்கம் ஒன்று கிடைச்சேன்டா அதையும் நான் பிடிச்சி வேட்டையாடி கொண்டு சாப்பிட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்னு சொல்லி சத்தமாக அந்த சிங்கத்துக்கு கேட்குற மாதிரி சவுண்டாக சொன்னோன்னா சிங்கம் வந்து பார்க்கும், இது என்னையை விட கொஞ்சம் பலசாலி போல் இருக்குது, ஆல்ரெடி ஒரு சிங்கத்தை கொண்டு சாப்பிட்டுட்டு தான் இருக்குது, நான் இப்போ இதுண்ட கண்ணில் ஏற்றுப்பட்டால் அது என்ன கொண்டு சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு சிங்கம் வந்து அந்த இடத்த விட்டு கொஞ்சம் வேகமாக நகர்ந்து போகுது. இதை பார்த்து கொண்டு இருந்த ஒரு குரங்கொண்டு, அந்த மரத்துக்கு மேலே இருந்த குரங்கொண்டு பார்க்கும், இந்த நாய் வந்து இப்படி ஒரு பொய்யன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு இந்த குரங்கு அந்த நாய்க்கு தெரியாமல் அந்த சிங்கத்தை போயிட்டு சொல்லும், இப்படி இப்படி தான் அது பொய் அதெல்லாம் அப்படியே நீ வா, நீ வந்து அதை பிடிச்சி சாப்பிட்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே சிங்கத்துக்கு செம்ம கோபம் வந்துடும். என்னி ஏமாற்றிட்டா பொறுவாரனுக்கு செய்கிற வேலைன்னு சொல்லிட்டு குரங்கை முதுகில் ஏற்றி கொண்டு திருப்பி சிங்கம் அந்த நாயை நோக்கி வந்து கொண்டு இருக்கும். இப்போ இதையும் நாய் வந்து தூரமாக கண்டுரும். சிங்கத்தின் முதுகில் குரங்கு இது வந்து கொண்டு இருக்குது. குரங்கு போய் போட்டு கொடுத்துட்டு தண்ணியை நடந்த சம்பவத்தை சொல்லிட்டு என்னட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குண்டு கொஞ்சம் ஓரளவு அந்த நாயின் குரல் சிங்கத்துக்கு கேட்குற அளவு தூரம் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு, என்னடா இதில் இருந்த இந்த நண்பன் குரங்கை அனுப்பி விட்டனே, அந்த சிங்கத்தை எப்படியாவது கூட்டிகிட்டு வா, ஏதாவது சொல்லி கூட்டிகிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டனே, இன்னுமா அந்த குரங்கு காணல, இப்போ இந்த குரங்குக்கு இருக்குது, வரட்டும் இப்போ குரங்கு, நான் எவ்வளோ பசியோடு இருக்கேன்னு இந்த குரங்குக்கு நான் தெளிவாக சொல்லித்தானே அனுப்பினா போய் சிங்கத்தை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி பெருசாக மறுபடியும் சொல்லும். சொன்னோன்னே இதை கேட்ட சிங்கம் குரங்கும் நாயும் சேர்ந்து தண்ணி மறுபடியும் ட்ராப்பில் விட்டாங்கன்ட்டு குரங்கை தூக்கி தூக்கி எறிஞ்சு போட்டு சிங்கம் வந்து வேகமாக அந்த இடத்த விட்டு இந்த இந்த ஏரியா பக்கமாக நான் சொல்லிட்டு ஓடிடும். ஸோ இதுலேருந்து நாங்கள் விளங்கி கொள்ள வேண்டியது என்னென்னு சொன்னால், ஹார்ட் ஒர்க்கும் செய்ய வேணும், அதே சமயத்தில் நாங்கள் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஸ்மார்ட்டாக சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணால் தான் நிறைய விஷயங்கள்லேருந்து நாங்கள் தப்பித்தும் கொள்ளலாம், நிறைய நல்ல விஷயங்களை அடைந்தும் கொள்ளலாம். நன்றி. Thank you.